விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் நகர பகுதியில் அமைந்துள்ள மகா மங்கள புத்தர் திருக்கோயிலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan ரிப்பன் வெட்டி மெழுகுவர்த்தி ஏற்றி திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் மற்றும் துணை பொதுச் செயலாளர்கள் கௌதம சன்னா, மாவட்ட செயலாளர் மலைசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதன் பின்னர் நம்முடைய அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட அனைவரும் நாம் அந்த துயரத்தில் வீழ்ந்தோம். எனவேதான் இது சற்று தள்ளி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் இருந்திருந்தால் இந்த நிகழ்வில் முதன்மையான ஒருவராக வந்து இங்கே பங்கேற்றிருப்பார். இந்த நேரத்தில் அவரை நினைவு கூர்ந்து அனைவரின் சார்பாகவும் நான் எனது வீர வணக்கத்தை செலுத்துகிறேன், தர்ம வணக்கத்தை செலுத்துகிறேன்.